Mahanadhi serial அப்கமிங்கில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ மறுபடியும் விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரும் வந்து அவங்க வீட்டுக்கே வந்தாச்சு. அவங்க வந்ததுனால தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டாங்க. விஜய் திரும்பி வந்ததில் அன்பரசுக்கு தான் ரொம்பவே வருத்தம். ஏன்னா அவர் நிறைய பிளான் போட்டு வச்சிருப்பாரு, எல்லாமே வீணாயிடுச்சு. விஜய் மறுபடியும் வந்ததுனால பிஸ்னஸ் மொத்தத்தையும் மறுபடியும் வந்து விஜய் கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு தாத்தா. அதை பற்றி விஜய் கிட்டையும் பேசுகிறாரு. விஜயும் காவேரியும் மொத்த பிஸ்னஸையும் பார்த்துக்க சொல்கிறாரு. ஆனால் விஜய் இப்போதைக்கு அதுக்கு ஒத்துக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா பாட்டி இதுக்கு முன்னாடியே காவேரியோட குடும்பம் அவங்களோட சொத்துக்கு ஆசைப்படுறதா சொல்லி தானே அவங்கள வீட்டை விட்டு போயிட்டு போய் அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அதனால தாத்தாவோட வேண்டுகோளை கண்டிப்பாக விஜய் ஏற்றுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் போகும். விஜய் ஏற்றுக்கலனா உடனே அன்பரசும் பயங்கர ஹாப்பி ஆயிடுவார். அடுத்ததாக காவேரியோட வளைகாப்பு ஃபங்க்ஷன் வேற வரப்போகுது. ஏற்கனவே காவேரியோட வளைகாப்பை 7வது மாதம் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ தாத்தா பாட்டியோட ஆசைக்காக வளைகாப்பு உடனே நடத்த போகிறாங்க. வளைகாப்பு விஜயோட வீட்டில் தான் சூப்பராக நடக்கும். வளைகாப்புக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. காவேரிக்கு நடக்கிற வளைகாப்பையும் விஜய் காவேரி கூடவே இருந்து அவங்களுக்காக ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுறதை பார்த்துட்டு கங்கா பொறாமப்படவே போகிறாங்க. அதுக்கப்புறம் யமுனாவும் அவங்க பங்குக்கு கங்கா கூடவே சேர்ந்துக்கிட்டு ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்கறது, ரெண்டு பேரையும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு காவேரியை பற்றி பேசுறது அந்த மாதிரி செய்ய போகிறாங்க. காவேரியோட வளைகாப்பு நல்லபடியாக முடிய போகுது. இந்த ஒரு வளைகாப்பில் காவேரி விஜயோட அழகிய தருணங்களை வந்து கண்டிப்பாக விகா ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்க்க தான் போகிறோம். ஸோ இந்த ஒரு வளைகாப்பு சீன்ஸ்க்காக வந்து விகா ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்கமிங்கில் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.